ஜிஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இது ஒரு வீட்டு மனை தான். இந்த இடத்துல மொத்தம் 10 சென்ட் இருக்குது. 16 அடி பாதை. ரெண்டு சைடும், கீழே சைடும் பாதை தான், மேலே சைடும் பாதை தான். இது கிழக்க பார்த்த பூமியாட்டும் போட்டுக்கலாம், மேற்க பார்த்த பூமியாட்டும் போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் பாதை இருக்குது. இது ஒரு சென்ட்டுக்கு 6 லட்சம் கேட்குறாங்க. இது நாகர்கோவில் அருகே CTM புரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. உங்களுக்கு தோப்பாட்டு வேணுனாலும் பக்கத்தில் தோப்பாட்டும் ஆக்கி வச்சுருக்காங்க. தென்னை மரம்லாம் வச்சு போர் சப்ளை அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதில் மொத்தம் 5 சென்ட்டு 3 சென்ட்டு அப்படி தான் தருவாங்க. 3 சென்ட்டு 5 சென்ட் அந்த மாதிரி தருவாங்க. உங்களுக்கு பிரித்து வேணுனாலும் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். யாருக்காவது உங்களுக்கு வீடு போடணுன்னாலும் கிழக்க பார்த்து போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நாங்கள் இப்போ வீடு நிறைய உங்களுக்கு இடத்த வாங்கி கொடுத்து வீடு போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்கலாம். பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குது. இந்த பக்கம் தோப்பு கிடக்கு. அதில் கீழே பக்கம் கிழக்க பார்த்த பூமியில் இதில் கிழக்க பார்த்தீங்கன்னா வீடே அதில் செப்பரேட்டாக போட்டிருக்காங்க. இதில் மொத்தம் 16 அடி ரோடு. CTM புரத்தில் தான் இருக்குது. நாகர்கோவில் அருகே CTM புரம். செட்டித்தரிலேருந்து நீங்கள் உள்ளே வந்தாலே இந்த இடம் உங்களுக்கு கிளியராக தெரியும். பஸ் ஸ்டாண்டு 1 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். அரை கிலோமீட்டர் தான். நீங்கள் நடந்தே போய்க்கலாம். பறக்கைக்கு வரக்கூடிய பஸ்ஸு எல்லா பஸ்ஸுமே அங்கே வரும். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.